ஒம்ரி என்ற ஒரு கேவலம் கெட்ட மனுஷனோடு தொடருவோம் தொடங்குவோம். இதோ சாலமோனுடைய காலத்துக்கு பிறகு இஸ்ரவேல் இரண்டாக பிரிந்தது. பத்து கோத்திரங்கள் வடக்குக்கும் இரண்டு கோத்திரங்கள் தெற்குக்குமாய் பிரிந்தன. அந்த பத்து கோத்திரங்களுக்கும் தொடர்ந்தும் இஸ்ரவேல் என்ற பெயர் வழங்கி வந்தது. இரண்டு கோத்திரங்கள் அடங்கிய தெற்கு ராஜ்யத்துக்கு யூதா என்ற பெயர் தொடர்ந்து வழங்கி வந்தது. அந்த யூதாவின் தலைநகரம் தான் எருசலேம். அந்த யூதாவை தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தவர்கள் எல்லாரும் தாவீதினுடைய குமாரர்கள். தாவீதினுடைய மகன், அவருடைய மகன், அவருடைய மகன். அப்போ தாவீதினுடைய மகன் யார்? சாலமோன். கடைசியாய் பாபிலோனியர்கள் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்று எண்பத்தி ஆறில் வந்து இந்த யூதா ராஜ்யத்தை அடித்து அவர்களை அடிமைகளாய் கொண்டு போகும் வரைக்கும் சாலமோன் உள்பட இருபது அரசர்கள் தாவீதுக்கு பிறகு ஆண்டார்கள். புரிகிறதா? சாலமோனுடைய காலத்திலும் தேசம் ஒன்றாய்த்தான் இருந்தது. ஆனால் சாலமோனுக்கு பிறகு ரெகொபெயாம் தொடங்கி சிதேக்கியா வரை இருபது அரசர்கள் ஆண்டார்கள். புரிகிறதா? இருபது அரசர்கள். அவ்வளவு பேரும் தாவீதினுடைய வம்சம். இது இப்படி இருக்க கொஞ்சம் வடக்கு ராஜ்யத்துக்கு நம்முடைய கண்களை திருப்புவோம். வடக்கு ராஜ்யத்தை ஆண்ட ஒருவருமே தாவீதின் வம்சம் அல்ல. யெரொபெயாம் என்ற ஒருவன் புரட்சியாளன், சாலமோன் காலத்தில் புரட்சி செய்தவன். அவனை கொண்டு வந்து வைத்து முதலாவது ராஜாவாய் ஏற்படுத்தினார்கள். அவன் என்ன செய்தான்? இந்த தேசத்தை விக்கிரகத்துக்குள்ளே நடத்த வேண்டும் என்று பொன் கன்றுக்குட்டிகளை செய்து, அதாவது எகிப்தியர்களுடைய ஓப்புஸ் தெய்வத்தை செய்து, வடக்கு எல்லையாகிய தானில் ஒரு கோயிலும் தெற்கு எல்லையாகிய பெத்தேலில் ஒரு கோயிலும் கட்டி இஸ்ரவேல் ஜனங்களை முழுக்க விக்கிரக ஆராதனைக்குள்ளே தள்ளினான். அந்த யெரொபெயாமுக்கு பிறகு சிலர் ராஜாக்களானார்கள். அந்த வடக்கு ராஜ்யத்தை நீங்கள் பார்த்தால் அதிலே அழகாக அப்பாவுக்கு பின் மகன், அவருக்கு பின் மகன், இப்படியெல்லாம் ராஜாக்கள் வரவில்லை. அவனை இவன் கொன்று இவன் ராஜாவானான், இவனை அவன் துரத்தி அவன் ராஜாவானான். இப்படி கேவலம் கெட்ட பத்தொன்பது ராஜாக்கள் ஆண்டார்கள். புரிகிறதா? அந்த கேவலம் கெட்ட பத்தொன்பது ராஜாக்களில் ஒரு பிரபலமானவனுடைய பெயர் ஒம்ரி. அந்த ஒம்ரி தான் அந்த தேசத்தின் தலைநகராக சமாரியாவை ஏற்படுத்தினவன். இந்த ஒம்ரி பயல் என்ன செய்தான்? தனது மகனாகிய ஆகாபுக்கு மனைவி ஒன்றை தேடினான். ஏதோ இஸ்ரவேலிலே பெண்கள் இல்லை என்பது போல அவன் சீதோன் தேசத்துக்கு சென்று அங்கே இருந்த ஒரு ராஜா, அந்த ராஜாவினுடைய பெயரே பாகாலின் அடிமை ஏத் பாகால். புரியுதா? ஏத் பாகால் என்பவனுடைய மகளாகிய யெசபேலை கொண்டு வந்து ஆகாபுக்கு திருமணம் செய்வித்தான். இந்த யேசபேல் என்ன செய்தாள்? இஸ்ரவேலிலே இருந்து துரத்தப்பட்டிருந்த பாகால் நமஸ்காரத்தை இஸ்ரவேலுக்குள் மறுபடி கொண்டு வந்தாள்.
தன் கணவனாகிய ஆகாப் ராஜாவானவுடன், ஒம்ரி மரித்து ஆகாப் ராஜாவானவுடன் இவள் என்ன செய்தாள்? கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை கொன்றாள். ஆயிரக்கணக்கில் கொன்றாள். பாவம், அங்கு இருந்த ஒபதியா என்ற ஒரு தீர்க்கதரிசி ஒரு நூறு தீர்க்கதரிசிகளை எடுத்து இரண்டு கெபிகளில் ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்து வந்தார். மற்றபடி இஸ்ரவேலிலே இருந்த தீர்க்கதரிசிகளை எல்லாம் இந்த யேசபேல் தன் கணவனோடு சேர்ந்து பச்சை பச்சையாக கொன்றாள். அவள் பயங்கரமான பிசாசுகளை வணங்கி வந்தாள். அதிலே ஒரு பிசாசு தாய் பிசாசு, அஷ்டரோத், அது பாபிலோனிய பிசாசு. இன்னும் ஒரு பிசாசு மகன் பிசாசு, அது கானானியர்களுடைய பாகால் பிசாசு. இப்போ இந்த யேசபேலும் ஆகாபும் திருமணம் செய்த பொழுது எப்படிப்பட்ட ரெண்டு பேர் திருமணம் செய்கிறார்கள்? தேவனை வெறுத்த ஆகாப் என்ற ஒரு இஸ்ரவேலனும் பாகாலை வணங்கும் பாகாலின் ஊழியன் என்று பெயர் பெற்றவனுடைய மகளாகிய யேசபேலும். அப்போ அந்த இரண்டு பேரும் எவ்வளவு பிசாசுகளை போல இருந்திருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அந்த இரண்டு பேருக்கும் ஒரு மகள் பிறக்கிறாள். ஒரு மகள் பிறக்கிறாள். அந்த மகளுக்கு பெயர் வைக்கிறார்கள் யாஹ்வே தேவனுடைய கர்த்தருடைய துன்பம் என்று. தேவனை வெட்கப்படுத்துவதற்கு கர்த்தருடைய துன்பம் என்று பெயர் வைக்கிறார்கள். அவளுடைய பெயர் அத்தாலியாஹ். அத்தாலியாஹ் என்று யாருக்குமே பெயர் வைக்க மாட்டார்கள், வைக்கக்கூடாது. ஏனென்றால் அது ஒரு எதிர்மறையான பெயர். அந்த பெயரின் அர்த்தம் கர்த்தரால் வழங்கப்பட்ட துன்பம். யாராவது அப்படி வைப்பார்களா? இது கர்த்தரை கேவலப்படுத்த வைத்த பெயர். அந்த பெண் பிள்ளை, வேறு ஆண் பிள்ளைகளும் பிறந்தன, ஆனால் அந்த பெண் பிள்ளை எப்படி வளர்ந்தது? வேதம் ஆகாபை பற்றி என்ன சொல்லுகிறது தெரியுமா? நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களில் நடப்பது ஒரு சிறிய காரியம் போல் தெரியும் அளவுக்கு இந்த ஆகாப் பயங்கர பாவங்களை செய்தானாம். அம்மா எப்படிப்பட்டவள்? இரத்த வெறி பிடித்த கொலைக்காரி. அந்த யேசபேலின் மகள் அத்தாலியா எப்படிப்பட்ட ஒரு பிசாசாய் இருந்திருப்பாள் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்போ பிசாசி பிசாசை பற்றி பேசுவோம். அவனுக்கு பெரிய சந்தோஷம், இஸ்ரவேலின் ஒரு பெரும் பகுதி தன்னை சேவிக்கிறார்கள். இப்போ அஷ்டரோத்தை, பாகாலை இன்னும் பல பிசாசுகளை, தேவனுடையவர்களை கொலை செய்கிறார்கள். இப்பொழுது தேசம் சோரம் போகிறது, பயங்கரமாய் இருக்கிறது. ஆனால் திடீரென எங்கிருந்தோ முளைத்து வருகின்ற எலியா மூலம், அதற்கு பிறகு வருகின்ற எலிசா மூலம், ஒரு யெகூ மூலம், இப்படிப்பட்ட ஒரு சிலர் மூலம் அவனுடைய விக்கிரகங்களும் தாக்கப்படுகின்றன. யேசபேலும் கொல்லப்படுகிறாள், ஆகாபும் கொல்லப்படுகிறான். ஒரு பெரிய ஒரு அவனுக்கு ஒரு பாரிய இழப்பு ஏற்படுகிறது.
புரிகிறதோ? இருந்தாலும் இந்த சாத்தானுக்கு ஒரு விஷயம் தெரியும். அதை இன்று காலையிலே நான் உங்களுக்கு சொன்னேன். அது என்ன? யாக்கோபினுடைய தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் வந்த ஒரு சத்தியம். ம்? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே யாக்கோபு தன் மகன்மாரை ஆசீர்வதிக்கும் பொழுது தனது நாலாவது மகனாகிய யூதாவை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம் சாத்தானை குழப்பி இருந்தது. அதாவது யூதாவே, உன்னுடைய சந்ததி தான் ஆளும், செங்கோல் உன்னை விட்டு விலகாது. அப்போ ஆளுகின்ற சந்ததி உன்னுடைய சந்ததி. அடுத்தது உன் உனக்குள்ளாகத்தான் ஷிலோஹ் வருவார். ஷிலோஹ் என்றால் ஷலோமின் நபர், சமாதானர். அப்போ அவர் தான் மேசியா, அவர் தான் ஸ்திரீயின் வித்து என்று சாத்தானுக்கு தெரியும். அப்போ என்னதான் வடக்கிலே பத்து கோத்திரங்களையும் தனதாக்கி கொண்டாலும் அந்த தெற்கிலே இருக்கின்ற யூதா ராஜ்யமும் அதை ஆளுகின்ற தாவீதின் வம்சமும் தான் பிசாசினுடைய இலக்கு. புரிகிறதா? ஒரு ஆகாபை நாசமாக்கி என்ன பெரிய பயன்? ஒரு ஒம்ரியை நாசமாக்கி என்ன பெரிய பயன்? வடக்கின் ராஜாக்களை அழித்து என்ன பயன்? தெற்கில் அல்லவா தாவீதினுடைய வம்சம் இருக்கிறது. எனவே சாத்தான் ஒரு மனிதனுடைய ஆசையையும் இன்னொரு மனிதனுடைய பலவீனத்தையும் பயன்படுத்தினான். அதாவது சாலமோனுக்கு பிறகு ரெகொபெயாம் காலத்தில் வடக்கு ராஜ்யமும் தெற்கு ராஜ்யமும் பிரிந்தன அல்லவா? பிரிந்தவர்கள் எதிரிகளைப் போலவே இருந்தார்கள். ஆகாபுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? இந்த எதிரிகளாய் இருக்கின்ற வடக்கும் தெற்கும் நண்பர்களாய் மாறினால் என்ன? அந்த ஆசையை போட்டவனே சாத்தான். ஆகாப் ஆட்சி செய்யும் பொழுது வடக்கை, தெற்கிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு நல்ல தேவனுக்கு பயந்த ஒரு ராஜா யோசபாத். யோசபாத்துக்கு இஸ்ரவேலர்களை நேசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஆனால் கெட்டவர்களோடு, தேவன் இல்லாதவர்களோடு ஐக்கியமாக கூடாது என்று தோன்றவில்லை. அது அவருடைய பலவீனம். புரிகிறதா? ஆகாபினுடைய ஆசையையும் யோசபாத்தின் பலவீனத்தையும் சாத்தான் பயன்படுத்துகிறான். என்ன நடக்கிறது? யோசபாத் அடிக்கடி இஸ்ரவேலுக்கு போய் ஆகாபை சந்திக்க, அவர்கள் நண்பர்களாய் அங்கு யோசபாத் போனவுடன் ஆகாப் என்ன செய்வான்? இன்னும் ஒரு சிங்காசனத்தை கொண்டு வந்து வைத்து அதிலே யோசபாத்தை அமரச் செய்து கனம் பண்ணி, ஆடாடாடாடாடாடாடா, எவ்வளவு ஒரு நல்ல ஆழமான நட்பு வந்தது தெரியுமா?
புரிகிறதா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆகாபுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. யோசபாத்தே, நமது நட்பு நீடிக்க வேண்டும், அதற்கு ஒன்று செய்யலாமா? என்ன? என் மகளை உங்கள் மகனுக்கு மனைவி ஆக்கலாமா? புரியுதா உங்களுக்கு? அப்போ ஆண்டவரிடத்திலே வினவாமல், தீர்க்கதரிசிகளின் ஆலோசனையை கேட்காமல் யோசபாத் சரி என்று சொல்ல, யோசபாத்தின் மகனை ஆகாபினுடைய மகள் அந்த அத்தாலியா திருமணம் செய்கிறார். புரிகிறதா? இப்போ யெசபேலின் ஆவி வடக்கிலிருந்து தெற்குக்கு போவதற்கு வழி அமைக்கப்பட்டு விட்டது. அப்போ தென் தேசத்து ராஜ தாவீதினுடைய வம்சத்தில் வந்த ராஜாவின் மருமகளாக, இளவரசியாக ஆகாப் யெசபேலின் மகள் எருசலேமுக்குள் நுழைகிறாள். பிசாசு படிப்படியாக முன்னேறுகிறான் எருசலேமை தாக்குவதற்கு, யூதா கோத்திரத்தை அழிப்பதற்கு. புரிகிறதா? இந்த சம்பவத்தை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், நன்றாய் கவனிங்கள். ஒம்ரியினுடைய மகன் ஆகாப் ஏத்பாகாலின் மகள் யெசபேலை திருமணம் செய்யும் பொழுது அவர்களுக்கு பிறக்கும் மகளாகிய இந்த அத்தாலியாளுக்கு இரண்டு தாத்தா மாரனுடைய அந்த குணாதிசயம் அவளுக்குள் வந்திருக்கும். ஒன்று ஒம்ரியினுடைய குணாதிசயம். ஒம்ரியை பற்றி நீங்கள் வாசித்தால் அவன் ஒரு கெட்டவன், அவன் ஒரு பொல்லாத மனுஷன். ஆனால் அம்மாவினுடைய அப்பா யெசபேலின் அப்பாவை பற்றி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவன் ஒரு கெட்டவன் மாத்திரமல்ல, பாகாலினுடைய ஒரு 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 ஊழியக்காரனாயும் அவன் இருந்தான். அப்போ பொதுவாக இந்த தாத்தாமார்களின் பாட்டிமார்களின் அந்த ஐக்கியம் பேர பிள்ளைகளுக்கு இருக்கும். புரிகிறதா? அத்தோடு தமிழிலே கூட சொல்லுவார்கள், நூலை போல சேலை தாயை போல பிள்ளை என்று. அப்போ அந்த யெசபேலின் தாக்கம், ஏத்பாகாலின் தாக்கம், யெசபேலின் தாக்கம், ஒம்ரியின் தாக்கம், ஆகாபின் தாக்கம், இவையெல்லாம் சேர்ந்து அசுத்தத்தின் முழு வடிவமாக இந்த அத்தாலியாள் இருக்கிறாள். சரி, இவள் யோசபாத்தின் மகனை திருமணம் செய்கிறாள் அல்லவா? திருமணம் செய்து அவள் எருசலேமுக்கு வந்து வாழுகிறாள். அப்படி அவள் வாழும் பொழுது எப்படி வாழ்ந்திருப்பாள் என்று நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவள் ஒரு கெட்ட பெண். யோசபாத் நல்ல ஒரு ராஜாவா இருந்தாலும் யோசபாத்தினுடைய மகன் யோராமை நீங்கள் பார்த்தால் ஒரு பயங்கரமான கெட்ட மனுஷன். எப்படி தெரியும் என்றால், யோசபாத் இறந்தவுடன் இந்த யோராம் என்ன செய்கிறான் தெரியுமா? தன்னுடைய அனைத்து சகோதரர்களையும் கொன்று போடுகிறான்.
யோசபாத்தினுடைய அப்பா ஆசா நல்ல மனுஷன். அப்போ இந்த யோராமினுடைய தாத்தாவும் நல்ல ஒரு ஆள், அப்பாவும் ஒரு நல்ல ஒரு ஆள். அந்த நல்ல தாத்தாவுக்கும் நல்ல தந்தைக்கும் பிறந்த இந்த யோராம் மாத்திரம் ஏன் இப்படி கெட்டவனாயிருந்தான்? மனைவியின் தாக்கம். புரிகிறதா? அப்போ பிசாசு அத்தாலியாளை யூதா ராஜ்யத்துக்கு அனுப்பி முதல் செய்த வேலை என்ன? அவள் கணவனை ஒரு கெட்டவனாய் மாற்றினான். அப்போ யோசபாத்தின் ஏனைய மகன்மாரை இந்த யோராம் கொன்று போட்டதன் மூலம் இப்போ ஸ்திரீயின் வித்தாய் எஞ்சி இருக்கிற ஒரே ஆள் யார்? யோராம். புரிகிறதா? இப்போ யோராம் ராஜாவாகி எட்டு வருஷங்கள் அரசாளுகிறான். இதுவரை இஸ்ரவேலின் இளவர யூதாவின் இளவரசியாயிருந்த அத்தாலியாள் இப்போ என்னவாகிவிட்டாள்? ராணியாகிவிட்டாள். ராணியாகிவிட்டாள். அந்த எட்டு வருஷமும் இந்த யோராமை அவள் ஒரு கெட்ட விதத்திலே நடத்தினாள். கடைசியில் அவன் ஒரு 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 கேவலமான முறையிலே தான் அவன் செத்து போனான். அவன் ஒரு யுத்தத்துக்கு போய் காயப்பட்டு தப்பியெல்லாம் வந்து அப்புறம் அவனுடைய குடலிலே புண் வந்து நாற்றம் எடுத்து இரண்டு வருஷங்கள் அசிங்கமாய் வாழ்ந்து விட்டு தான் அவன் செத்து போனான். அவன் செத்து போன பிறகுதான் மகன் ராஜாவாகிறான். மகன் யார்? அகசியா. அப்போ அகசியா எவ்வளவு காலம் ஆட்சி செய்கிறானாம்? ஒரே ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்தின் பிறகு அவன் செத்து போகும் பொழுது என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அத்தாலியாள் தன் குமாரன் செத்து போனதை கண்டவுடன் அவள் என்ன செய்கிறாள்? யூதா வம்சத்திலே, ராஜ வம்சத்திலே, தாவீதின் வம்சத்திலே வந்த யாவரையும் அவள் கொன்று போட்டாள். இப்போ ஆதியாகமம் மூன்று மூன்று பதினைந்து என்ன சொல்லுகிறது? நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அப்போ இப்போ யூதாவை பார்க்கும் பொழுது நசுங்கப்பட்டதாய்த்தான் தெரிகிறது. ஏன்? போய்விட்டது, சாத்தான் ஜெயித்து விட்டான், இனி சான்ஸே கிடையாது, அப்படித்தானே? ஆனால் ஆண்டவர் ஒரு படி முன்பாக போய் ஒரு பெரிய ரகசியத்தை செய்கிறார். இந்த அத்தாலியாவினுடைய கணவன் இருக்கிறானே, அவனுடைய ஒரு சகோதரி, அகசியாவினுடைய ஒரு சகோதரி, உட்காருங்க, அகசியாவினுடைய ஒரு சகோதரியாய் அவர் அவள் இருந்தாள். இப்போ இவள் என்ன செய்கிறாள்?
அந்த ஒரு ஆண் பிள்ளையை இவள் ஒளித்து வைக்கிறாள். யாருக்குமே தெரியாமல் யூதா கோத்திரத்தின் தாவீதின் வம்சத்தின் ஒரு வித்து, வெறும் ஒரு வயது குழந்தை அத்தாலியாளால் கொன்று போடப்படாதபடிக்கு காப்பாற்றப்படுகிறாள். எங்கே ஒளித்து வைக்கிறாள்? எங்கே அந்த சயன அறை இருக்கிறது என்று பன்னிரெண்டாவது வசனத்திலே பாருங்கள்.
ஆறு வருஷமாய் கர்த்தருடைய ஆலயத்திலே ஒளித்து வைக்கப்பட்டிருந்தான். அத்தாலியாள் தேசத்தின் மேல் ராஜ்யபாரம் பண்ணினாள்.
ஆறு வருஷம் யோவாஸ் கர்த்தருடைய ஆலயத்திலே வளர்கிறான். அத்தாலியாவுக்கு தெரிய தேவையில்லை. ஆஃப்டர் ஆல் அவள் ஒரு பெண். ஆனால் அவள் பின்னே இருந்து அவளை இயக்கும் சக்தி எது? பிசாசு. அதுவும் எப்படிப்பட்ட பிசாசு? தாய் வழியிலே, தந்தை வழியிலே, தாத்தா வழியிலே அஷ்டரோத், பாகால் என்ற தெய்வமே. இவ்வளவு பெரிய பெரிய பேய் சக்திகள். சும்மா அந்த மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு எச்சி பண்ணி பிசாசு இருக்குமே, அது இல்ல. இதெல்லாம் ரொம்ப பெரிய ஆளுக. அவர்களுக்கு அந்த பிசாசுகளுக்கே தெரியவில்லை. ஒரு வயது குழந்தையை ஒருத்தி எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்திருக்கிறாள் என்று. அந்த ஒருத்தியை பார்த்தால் கூட அவளும் ஒரு கெட்டவளாய்த்தான் இருக்க வேண்டிய ஒரு ஆள். அகசியாவினுடைய சகோதரி அகசியாவை போலத்தானே இருக்க வேண்டும். ஆனால் அவளுடைய ஆண்டவர் அவளை எப்படி திருத்தியிருந்தார்? யூதா கோத்திரத்தை சேர்ந்த அவளுக்கு லேவி கோத்திரத்தின் ஒரு பிரதான ஆசாரியரை கல்யாணம் கட்டி கொடுத்து, அந்த நல்ல யோய்தா என்கின்ற அந்த பிரதான ஆசாரியன் மூலம் இவள் நல்ல ஒரு பெண்ணாய் வாழ்ந்து கொண்டு வருகிறாள். யூதா கோத்திரத்து பெண்கள் லேவி கோத்திரத்து ஆசாரியர்களை திருமணம் செய்வது உண்டு. புதிய ஏற்பாட்டின் சகரியா என்கின்ற லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியரை யூதா கோத்திரத்து எலிசபெத் திருமணம் செய்திருந்தார். அதனால் தான் யூதா கோத்திரத்து எலிசபெத்தும் யூதா கோத்திரத்து மரியாளும் இனத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல யோய்தா என்று சொல்லுகின்ற ஒரு நல்ல, தமிழ்ல யோய்தான் தான் இருக்கு அவரு பிரதான ஆசாரியன், அவருக்கு மனைவியாய் இந்த பெண் இருந்தபடியினால் நல்ல ஒரு பெண்ணாக பாருங்கள், அந்த யோசபாத் குடும்பத்து ஒரு பெண்ணையே வைத்து அந்த பெண்ணை ஆசாரியனுக்கு திருமணம் செய்வித்து அதன் மூலமாக அந்த இருவர் மூலமாக ஸ்திரீயின் வித்தாய் வரக்கூடிய அந்த பரம்பரையை சேர்ந்த ஒரு வித்தை ஆண்டவர் காப்பாற்றி வந்தார் என்றால் எப்படி ஆண்டவருடைய செயல்? ஆமென். தெரியுமா? அநேகருக்கு தெரியாது. அநேகர் நினைக்கிறார்கள் ஆகாப் யேசபேல் வடக்கு ராஜ்யத்தில் இருந்தபடினால் அங்கேயே அவர்களுடைய கதை முடிந்தது என்று. இல்லை, கதை தொடர்ந்தது.
அத்தாலியாள் என்கின்றவளினுடைய ரூபத்திலே வந்தது யூதா ராஜ்யத்துக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் யூதா ராஜ்யத்தை ஒரு பெண் ஆறு வருடங்கள் அரசாண்டாள் என்று? இஸ்ரவேலின் யூதாவின் நிலைமை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தாவீதின் சிங்காசனத்திலே ஒரு பெண், அதுவும் தாவீதின் வம்சத்திலே வந்தவளே அல்ல, ஒரு கேவலம் கெட்டவள். அதிலும் பயங்கரம் என்ன தெரியுமா? தாவீதின் வம்சத்தில் இருந்த அத்தனை ஆண்களையும் கொலை செய்து போட்டவள். அந்த சமயத்தில் உலகத்திலே ஒரு இடத்திலே அத்தனை பிசாசுகளும் இருந்தன என்றால் அது அந்த அத்தாலியாவுக்குள்ளே தான். அந்த ஆறு வருடங்கள் அத்தாலியாவை கொண்டு ஆட்சி செய்யும் பொழுது சாத்தான் இது போல ஒரு சந்தோஷத்தை அவன் வாழ்க்கையிலே அனுபவிக்கவே இல்லை. யூதாவின் வம்சத்திலே ஒரு ஜரா கூட, ஒரு வித்து கூட நான் வைக்கவில்லை, என் ஊழியக்காரி அழித்து விட்டாள் என்ற மமதையில் சாத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியாது, அதே எருசலேமில் அவளுடைய ஒரு இனத்தாள், புரியுதா, அகசியாவின் சகோதரி, அவள் மூலம் தேவாலயத்தில் ஸ்திரியின் வித்து ஒன்று பத்திரமாக அழகாக வளர்க்கப்பட்டு வருகிறது. ஒரு வருடம் அல்ல, ரெண்டு வருடம் அல்ல, ஆறு வருடங்கள். ஐ யோய்தா பிரதான ஆசாரியர் என்ன செய்கிறார்? ஒரு செட் ஆஃப் பீப்புள், ஒரு சிலரை சேர்த்து எல்லாரையும் தன்னோடு உடன்படிக்கை பண்ண வைக்கிறார். கான்ஸ்பிரசி. ஹஹா. இரண்டாவது வசனம்.
அவர்கள் யூதாவிலே சுற்றித் திரிந்து யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் இருக்கிற லேவியரையும் இஸ்ரவேலுடைய பிதாக்களின் வம்ச தலைவரையும் கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வந்தார்கள்.
அவர்களுக்கு தெரியாது, எல்லாரும் நல்லவர்கள், எல்லாரும் மனம் உடைந்து போயிருக்கிறார்கள். ஏன்? ஆறு வருடங்களாக ஒரு பேய் தங்களை ஆளுகிறது. இவர்கள் யாரும் இப்போ எருசலேமுக்கு வருவது கூட கிடையாது. நமக்கு என்னடா அங்கு போவான், நாசமாய் போய்விட்டோம், இப்போ நமக்கு நம்முடைய வம்சத்திலே, ராஜ வம்சத்திலே, தாவீதின் வம்சத்திலே யாரும் இல்லை, இப்படி நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் யூதாவில் எல்லாம் சுற்றி திரிந்து யோய்தா வர சொல்லுகிறார், வாங்க. என்னவா, ஏன் <laughs> வந்து பாருங்க, எல்லாம் நல்ல செய்தி தான் என்றவுடன் அவருடைய கண்களிலே ஒளி வருகிறது. அவர்கள் வருகிறார்கள். மூன்றாவது வசனம். ம்
அந்த சபையார் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்தில் ராஜாவோடே உடன்படிக்கை செய்தார்கள்.
ஹல்லேலூயா. யாரோடு உடன்படிக்கை செய்கிறார்கள்? ராஜா ஒன்று இருக்கிறது. தாவீதின் வம்சத்திலே வந்த ஒரு ராஜா ஒரு சின்ன ஏழு வயது குழந்தையாய் பிள்ளையாய் இருக்கிறது. அவர்கள் வந்தவுடன், இது இது ஒரு வசனத்திலே வேகமாய் வாசிக்கிறோம். அவர்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க உட்காருங்கடா, தேவை நேரம் எழும்பலாம். ம் விளங்குதா? யோசித்து பாருங்கள். மனம் உடைந்து ஆறு வருடங்கள், அதாவது எதிர்பார்ப்பெல்லாம் இழந்து போன நிலைமையில் இருக்கின்றவர்கள் எருசலேமுக்கு வரும் பொழுது நேராக ஆலயத்துக்கு கொண்டு போகப்படுகிறார்கள். எல்லாரும் வந்து ஆலயத்திலே அந்த ரகசிய அந்த இடத்திலே ரகசியமாக கூடி வரும் பொழுது இப்பொழுது யோய்தா வருகிறார். யோய்தா வந்து எல்லாருக்கும் சொல்றார், பிரைஸ் the Lord, உங்களுக்கெல்லாம் ஒருத்தரை நான் அறிமுகப்படுத்த போறேன் என்று. Now I present you the King of Israel. நமது ஆண்டவர் சர்வ வல்லவர். யோசிச்சு பாருங்க, அவங்க எப்படி புல்லரிச்சு போயிருக்கும். யார் இந்த பிள்ளை? யார் இந்த பிள்ளை?
அத்தாலியாவினுடைய பேரப்பிள்ளை. பாட்டி கொல் கொன்ற பொழுது பாட்டிக்கே தெரியாமல் கள்ளத்தனமாய் காப்பாற்றப்பட்டு வளர்க்கப்பட்ட பிள்ளை, ஏழு வயது, தாவீதின் வம்சம், ராஜா. அவர்கள் ராஜாவோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். Glory to God. வாசிங்கடா. ம்
யோய்தா அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் தாவீதின் குமாரரை குறித்து சொன்னபடியே ராஜாவின் குமாரன் ராஜாவாக வேண்டும்.
ம் கர்த்தர் சொன்னபடியே ராஜாவின் குமாரன் ராஜாவாக வேண்டும். அப்படியானால் என்ன நடக்க வேண்டும்? அந்த அத்தாலியாள் அகற்றப்பட வேண்டும், இந்த ராஜா ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆ
நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இவ்வாரத்தில் முறைப்படி வருகிற ஆசாரியரும் லேவியருமான உங்களில் மூன்றில் ஒரு பங்கு ஒலிமுக வாசல்களையும், மூன்றில் ஒரு பங்கு ராஜாவின் அரமனையையும், மூன்றில் ஒரு பங்கு அஸ்திபார வாசலையும் காக்கவும், ஜனங்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் இருக்கவும் வேண்டும்.
அதாவது மறுபடி வழக்கமாய் செய்கிறபடி, தாவீதின் காலத்திலே செய்கிறபடி லேவியர்களாகிய ஆசாரியர்களாகிய நாங்கள் செய்ய போகிறோம் என்று யோய்தா திட்டம் போடுகிறார். ம் வாசிங்கடா, இன்னும் வாசிங்க. ம் ஆசாரியரும்
ஆசாரியரும் லேவியரில் ஊழியம் செய்கிறவர்களும் தவிர ஒருவரும் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்க வேண்டாம். அவர்களே உட்பிரவேசிப்பார்களாக. அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய காவலை காப்பார்களாக. லேவியர் அவரவர் தங்கள் ஆயுதங்களை தங்கள் கையிலே பிடித்துக் கொண்டவர்களாய் ராஜாவை சுற்றிலும் வரிசையாய் நின்று கொண்டிருக்க வேண்டும்.
Wow, what a glorious picture. கற்பனை பண்ணுங்க, நீங்க கற்பனை பண்ணுங்க, இந்த மகிமையான காட்சியை கற்பனை பண்ணுங்க. ஆ
ஆலயத்துக்குட்படுகிற எவனும் கொலை செய்யப்பட கடவன்.
லேவியன் ஆசாரியன் தவிர எவனாவது மவனே உள்ள வந்தா அந்த அத்தாலியாவுக்கு பேரை சொல்லியோ எவன் பேரை சொல்லியோ போட்டு தள்ளுங்கடா. ஆ, இப்ப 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 உள்ள ஃபேஷன் மாதிரி செஞ்சிருவோம்ல, வாடி உள்ள. ஆ
ராஜா உட்பிர- உட்பிரவேசிக்கிற போதும் வெளியே புறப்படுகிற போதும் நீங்கள் அவரோடே இருங்கள் என்றான்.
ம்
ஆசாரியனாகிய யோய்தா கட்டளையிட்டபடியெல்லாம் லேவியரும் யூதா கோத்திரத்தார் அனைவரும் செய்து அவரவர் அவ்வாரத்து முறைப்படி வருகிறவர்களும் முறை தீர்ந்து போகிறவர்களுமான தம் தம் மனுஷரை கூட்டிக் கொண்டு போனார்கள். வகுப்புகள் பிரிந்து போக ஆசாரியனாகிய யோய்தா உத்தரவு கொடுக்கவில்லை.
இப்போ பாருங்கள், ஒரு அழகான விஷயம் வருகிறது. அடுத்த வசனம் பாருங்க.
தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்தில் வைத்திருந்த ஈட்டிகளையும் கேடகங்களையும் பரிசைகளையும் ஆசாரியனாகிய யோய்தா நூறு பேருக்கு அதிபதியினிடத்தில் கொடுத்து அவரவர் தங்கள் ஆயுதங்களை கையிலே பிடித்து கொண்டவர்களாய் ஆலயத்தின் வலது பக்கம் தொடங்கி ஆலயத்தின் இடது பக்கம் மட்டும் பலிபீடத்திற்கும் ஆலயத்திற்கும் எதிரே ராஜாவை சுற்றிலும் நிற்க ஜனங்களை எல்லாம் நிறுத்தினான்.
ம்
பின்பு ராஜகுமாரனை வெளியே கொண்டு வந்து
வாவ், பதினோராவது வசனம், தி glorious coronation. வாசிங்க.
கிரீடத்தை அவன் மேல் வைத்து சாட்சியின் ஆகமத்தை அவன் கையிலே கொடுத்து அவனை ராஜாவாக்கினார்கள். யோய்தாவும் அவன் குமாரரும் அவனை அபிஷேகம் பண்ணி ராஜா வாழ்க என்றார்கள்.
இப்ப லாங் லிவ் the king என்ற ஒன்று எல்லா தேசங்களிலும் வருகிறது அல்லவா? விசேஷமாக இங்கிலாந்திலே லாங் லிவ் the king. அது எங்கிருந்து வந்துச்சு? கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல இந்த பதினோராவது வசனத்தை வாசிங்க.
Then they brought out the king's son and put upon him the crown and gave him the testimony and made him king.
ம்ஹும். ம்ஹும்.
And Jehoiada and his sons anointed him and said, God save the king.
God save the king. இங்கிலாந்துல சொல்லுவாங்க இன்னைக்கும் God save the king. அது முதன் முதல் எங்கே பதிவு செய்யப்பட்டது? இங்கிருந்து தான் எடுத்தாங்க. God save the king. ஊ, பிசாசினுடைய பிரதிநிதி எருசலேமை ஆண்டு கொண்டிருக்கிறாள். அவளுக்கே தெரியாமல் இங்கே காப்பாற்றப்பட்டு வந்த ஸ்திரீயின் வித்து ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டு God save the king என்ற சத்தம் கோஷமாய் எழும்ப, யோய்தாவும் அந்த இடத்திலிருந்த ஆசாரியர்களும் சொல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த மற்ற ஆசாரியர்கள் எல்லாம் காட் சேவ் the king என்று சொல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் எல்லாம் கத்த, இது அத்தாலியாளுடைய காலு காதிலே விழுகிறது. என்ன? காட் சேவ் the கிங்கா? நான் இங்கே குயின் இருக்கும் பொழுது கிங்கா? என்னடா, அவளுடைய ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் இடம் மாறி போய்விட்டது. வாசிங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அடுத்து
ராஜாவை புகழுகிற சத்தத்தை அத்தாலியாள் கேட்டபோது அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஜனங்களிடத்தில் வந்து, இதோ நடையில் உள்ள தன்னுடைய தூண் அண்டையிலே ராஜா நிற்கிறதையும்
நடையில் உள்ள தன்னுடைய தூண் அண்டிலே, இவளுடைய தூணா, அது தாவீது நிக்கிற இடம், சாலமோன் நிக்கிற இடம், தாவீதின் வம்சம் நிக்கிற இடம். இப்ப இவன் என்ன நினைக்கிறான்? ஆறு வருஷம் நான் நின்ற இடம், அது ஏன் இடம்? அங்க யாரோ ஒரு புள்ள இருக்குது, அந்த புள்ளோட தலையில இத்தினூண்டு புள்ள விட்டு தலையில இத்தொலோ பெரிய கிரீடத்தை நான் வச்சு இவங்க என்ன காமெடி பண்றாங்களா? ம்
ராஜா வண்டையில் நிற்கிற பிரபுக்களையும் எக்காளம் ஊதுகிறவர்களையும் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு எக்காளங் ஊ- எக்காளங்கள் ஊதுகிறதையும் கீத வாத்தியங்களை பிடித்துக்கொண்டு பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதையும் கண்டாள்.
ம் ம்
அப்பொழுது அத்தாலியாள் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் என்று கூவினாள்.
இந்த இடத்திலே அத்தாலியாளை கண்ணுக்கு தெரிகிறது. உடைகளை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் என்கிறாள். கண்ணுக்கு தெரியாமல் பிசாசு அவன் கத்துகிறது யாருக்கும் விளங்கவில்லை. அவன் தான் எல்லாரையும் விட குழம்பி போனவன். என்ன, எனக்கே தெரியாமல் இப்படி ஒரு சதியா? தேவன் எனக்கே சதி செய்து விட்டாரா? விளங்குதா? தேவன் சதி செய்தா அப்படித்தான் செய்வார். விளங்குதா? அடிச்சாரு பாருங்க அடி. ஆ, சட்டையை கிழிச்சுக்கிட்டு இவ துரோகம் துரோகம் என்கிறாள். அப்புறம் நீங்கள் பார்த்தால் பதினஞ்சாவது வசனம்.
அவர்கள் அவளுக்கு இடம் உண்டாக்கின போது அவள் ராஜாவின் அரண்மனையில் அரண்மனையில் இருக்கிற குதிரைகளின் வாசலுக்குள் பிரவேசிக்கும் இடமட்டும் போனாள். அங்கே அவளை கொன்று போட்டார்கள்.
உள்ளே வரும்போது யோய்தா சொல்லுகிறார், தேவனுடைய இந்த ஆலய மண்டபத்தில் அவளை கொல்ல வேண்டாம், கொஞ்சம் அவளுக்கு இடம் கொடுங்கள், வெளியே கத்திக்கிட்டே போகட்டும், இந்த உடுப்பை கிழிச்சுக்கிட்டே பாவம் கத்திக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் வெளியே விடுங்க, வெளியே போயிருச்சா, படியை தாண்டிருச்சா, இப்ப கொல்லுங்க.
கொன்று போட்டார்கள். இப்ப பதினேழாவது வசனத்தை வாசிங்க. ம்
அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பாகாலின் கோவிலுக்கு போய் அதை இடித்து அதன் பலிபீடங்களையும் அதன் விக்கிரகங்களையும் தகர்த்து பாகாலின் பூசாரியாகிய மாத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்று போட்டார்கள்.
பதினெட்டாவது வசனத்தோட முடிப்போம்.
தாவீது கட்டளையிட்ட பிரகாரம் சந்தோஷத்தோடும் சங்கீதத்தோடும் கர்த்தரின் சர்வாங்க தகன பலிகளை மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியே செலுத்தத்தக்கதாக யோய்தா கர்த்தருடைய ஆலயத்தை விசாரிக்கும் உத்தியோகங்களை தாவீது கர்த்தருடைய ஆலயத்துக்கென்று பகுத்து வைத்த லே.
ஓகே, எத்தனை தடவை தாவீது தாவீது தாவீதுன்னு வருது? ஏன்? உட்காருங்க, போதும், இனி வாசிக்க தேவையில்லை. கர்த்தர் சந்தோஷமாக இதை எழுதுகிறார். கர்த்தர் சந்தோஷமாக எழுதுகிறார். எத்தனை தடவை தாவீது செய்த ஈட்டி, தாவீது செய்த கேடகம், தாவீது தாவீது. ஏன் தாவீதுல வம்சத்தை தானே நீ அழிச்சதெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஆறு வருஷமா கொண்டாடிக்கிட்டு இருந்த தேவனுடைய செய்கைகளை பார்த்தீர்களா? இதுதான் தேவனுடைய மகத்துவம். ஆகவே இந்த ஸ்திரீயின் வித்தை அழிப்பதற்கு பிசாசு எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஆண்டவர் ஒரு படி முன்னதாக போய் பெரிய காரியங்களை செய்கிறார். பிறகு நீங்கள் பார்த்தால் அந்த ஏழு வயது ராஜா, பாவம், அந்த பிள்ளைக்கு எப்படி ஆள முடியும்? அந்த ராஜாவை வழி நடத்தினது தொடர்ச்சியாக இந்த யோய்தா. ம் யோய்தா எப்படி அன்று எப்படி சாமுவேல் இருந்தாரோ, தாவீதுக்கு எப்படி நாத்தானும் காத்தும் இருந்தார்களோ, அது போல யோய்தா ஒரு ஆசாரியனாக, ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து இந்த யோவாசை நடத்தி அந்த ஸ்திரீயின் வித்தை மறுபடி அவர் வெளியே கொண்டு வந்து ஸ்தாபித்தார். இதுதான் நமது தேவன்.